இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப நல்ல குணவான்களாக இருப்பாங்க. ஒற்றுமை உணர்வு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தன்னுடைய சக்தி முழுவதும் வெளிப்படுத்தக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவங்க, எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க. இவங்களுடைய சொல் செயல் எல்லாமே ஒரு நேர்மை இருக்கும். அதே மாதிரி நண்பர்களுடைய விசேஷத்தில் கூட ஏதோ தன்னு வீட்டு விசேஷம் மாதிரி கலந்துக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்காட்டி செய்யக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். கால புருஷ தத்துவத்தில் பார்த்திங்கன்னா ஐந்தாவதாக வரக்கூடியது தான் இந்த சிம்ம ராசி. இது ஒரு நெருப்பு ராசி. ஆளுமை திறன் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். 12 ராசிகள்லேயே அதிக ஆளுமை திறன் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தான். அதே மாதிரி நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க. அதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. பெரியவங்களை மதிக்கிறது, மற்றவங்க கிட்ட ஒரு அன்பாக பேசுறது, இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கையானவங்க, எதையுமே வெற்றி பெறத்துக்காக கடுமையாக போராடக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். பல சாதனைகள் புரியக்கூடிய அன்பர்கள் அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். எல்லாரும் கொஞ்சம் போராடிட்டு ஓஞ்சி உக்காந்துருவாங்க. ஆனால் இந்த சிம்மராசி அன்பர்கள் மட்டும் முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் அவங்களுக்கு எப்பவுமே கிடையாது. எவ்வளோ தோல்விகள் வந்தாலும் அதில் எப்படியாவது வெற்றியை பார்க்காம பின்வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியனும் குருவும், அயனசைன போகஸ்தானத்தில் புதன், ராசியில் செவ்வாய் கேது, கலஸ்திரஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தனாதிபதியான புதனுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோட கூட குருவும் இணைந்திருப்பதனால சென்ற வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. இந்த திட்டமிட்டு செயல்படுற எல்லா விஷயமுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு.
திடீர்னு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சனியை பார்ப்பதனால உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. அதோடு கூட கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பணத்தையுமே இந்த காலகட்டத்தில் கொடுக்காதீங்க. குறிப்பாக நிதி சம்பந்தமான இழப்புகள் இந்த காலகட்டத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நான் கரெக்டாக கொடுத்துட்டேன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு கடக ராசியில் புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு தன அதிபதியானவர் புதன். அவர் விரயஸ்தானத்தில் வரும்போது இந்த நேரம் விரயம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழல் இருக்குது. வரவை காட்டிலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். வீண் விரயங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழல் இருக்குது. உத்தியோகத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் உங்களுடைய மன அமைதி குறையும். இதனால் சின்ன சின்ன மனக்குழப்பங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. எப்பவுமே தெளிவாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்றா இந்த காலகட்டத்தில் இருக்கும். எதையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டாலும் கூட அந்த திட்டத்தை கரெக்டாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்துலேயும் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் உதவி செய்தாலும் அது உங்களுக்கு தீமையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் போட்டிகள் கொஞ்சம் அதிகமாகும். சக கூட்டாளிகளுக்கிட்ட பேசும்போது கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இதெல்லாம் உங்ககிட்ட தேடி வரும். அதனால் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. ஒரு கடனை வாங்கிட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 3 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமையும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. அயல்நாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமையும். விரும்பிய இடத்திற்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். தொழில் சம்மந்தமாக ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூடி வரும். ஒரு முக்கியமாக வேலைக்காக நீங்கள் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறவங்க வேலையிலேயே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
அதற்கு ஏற்ற சந்தர்ப்பம் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சி ஓரளவுக்கு வெற்றியாகும். பெண்களால் பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய மனைவி வழியிலையோ அல்லது பெண்கள் வழியிலையோ ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி வெளியில் ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. ஆனால் அதை செயல்படுத்துறதுல தான் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. கும்பராசியில் உள்ள சனி சிம்மத்தில் உள்ள செவ்வாயை பார்க்க இருக்கிறார். இந்த சனி செவ்வாயை பார்க்குற காலத்தில் எதையுமே திட்டமிட்டு செயல்பட முடியாது. திட்டமிட்டு செயல்பட்டாலும் அதை கரெக்டாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். திடீர் திடீர்னு நீங்கள் ஒரு வழியில் போயிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முட்டுக்கட்டை மாதிரி ஒரு விஷயம் வந்து நிற்கும். சின்ன சின்ன திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அதனால் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு எடுக்கிற காரியங்கள் எல்லாமே போராடி முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது போன்ற நேரங்களில் ஆரோக்கிய விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். சிலருக்கெல்லாம் அதிகாரத்தில் இருப்பாங்க. அதிகாரத்துலனா மேல் அதிகாரியாக இருப்பாங்க. அவங்களுக்கு திடீர்னு பார்த்திங்கன்னா அதிலிருந்து கொஞ்சம் நெட்டாகி கீழ் பொறுப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அந்தஸ்து கொஞ்சம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மேலதிகாரியாக இருந்தவங்களுக்கு கொஞ்சம் சாதாரண பொறுப்பு இந்த காலகட்டத்துக்கு மாற்றப்படுவாங்க. அது உங்களுக்கு மனவேதனையை அளிக்கும். மன பயம் அதிகமாகும். என்ன நம்ம ஒன்று நினச்சி இதை செஞ்சோம், ஆனால் திடீர்னு பார்த்தா நமக்கு இந்த பொறுப்பு கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் வருகின்ற வாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதே மாதிரி வியாபாரம் தொழிலில் உங்களுடைய உழைப்பை கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா ஓரளவுக்கு பலன் கிடைக்கும். அதுக்குமே கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் உங்களுடைய விடாமுயற்சியை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பற்றாக்குறை ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தொகை செலவாகும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா துர்க்கை அம்மனை வாங்க. உங்களுடைய துயரங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு துர்க்கை அம்மனை வழிபடுங்க. மன அமைதி கிடைக்கும். மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான இடர்பாடெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த சிம்மராசி என்பர்கள் செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கும் துர்க்கை அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா துர்க்கை அம்மன் போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அது கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்யுங்க. Thank you.